வணக்கம் தர்ஷா.
வணக்கம்.
என் பேர் சிவநாதன் மதிவதனன், மதி மதன் என்ற ஷோட்டா சொல்லிக் கொள்வினும். டிபஸ் 2011 பிப்ரவரி 2011 பிப்ரவரியிலிருந்து மானிட்டராக வேலை செய்கிறேன். அப்போவிலிருந்து என்னட்ட நிறைய தமிழாக்கள் கேட்குறவ பிரெஞ்சில், இங்கிலீஷில், எல்லா மொழிகள்லையும் சோஷியல் மீடியாவில் இருக்குது. தமிழ்லேயே ஒரு தரம் போடையில் உங்களுக்கும் போட முடியாதாண்டு அதுக்காக நான் போடுறதுக்காக இந்த வீடியோவை அப்லோடிங் செய்கிறோம். நீங்கள் இங்கே பிறந்த பிரெஞ்சு நாட்டு பிள்ளையாக இருந்து தமிழாக்களுக்காக தமிழ் மொழிக்கு உதவி செய்ய வந்ததுக்கு நன்றி. இங்கே நடந்து கொண்டிருக்கிற எல்லாத்தையும் டஸ்கம் வழியாக நேரடியாக அம்மா அப்பா வீட்டில் பார்த்து கொண்டிருப்பினோம்.
இதை நான் போடுறதுக்கு அப்பா அம்மாட்ட அனுமதி கேட்டான் ஓமண்டவை. உங்களுக்கு விருப்பமா? ஓகே. இன்றைக்கு முதல் நாள்ன்றதால இங்கே என்ன நடக்கும்னு சொன்னால், முதல் உங்களை பொதுவான மதிப்பீடு ஒன்று செய்கிறேன். அதுக்கு பிறகு வாகனத்தை பற்றி எவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்களேன்னு பார்ப்பேன். அதுக்கு பிறகு ரோட்டுகளை பற்றி எவ்வளோ தெரிஞ்சிருக்கிறீங்களேன்னு பார்ப்பேன். ரைட். முதல் 20 மணி நேரம்ன்றது இந்த பிஷ் டு சுவி இதில் இருக்கிற பாடத்திட்டத்தை நீங்கள் படிப்பீங்க. ரைட். அதுக்கு பிறகு பாடத்திட்டம் முடிஞ்சதுக்கு பிறகு எக்ஸ்பீரியன்ஸுக்கு கொஞ்சம் ஓடுவீங்க. அதுக்கு பிறகு ப்ரிப்பரேஷன் எக்ஸாம் அண்டு பாக்குர்சன் எக்ஸாம், பரீட்சை நிலைய வீதிகளை சுற்றி பார்ப்பீங்க. அதுக்கு பிறகு உங்களோட எக்ஸாம் தரப்படும். ரைட். ஏன் யோசிக்கிறீங்க, பயப்படுறீங்க? ஒன்று நம்பர் 1, இங்கே பயப்படக்கூடாது, மற்ற வெக்கப்படக்கூடாது. ஏனென்று சொன்னால் நீங்கள் தெரியாத ஒரு விஷயத்தை தான் படிக்க பழக வந்திருக்கிறீங்க. இதுக்கு வெக்கப்பட வேண்டிய விஷயமோ பயப்படுறதுக்கோ ஒன்றும் இல்லை. ரைட். எது விளங்கையிலையோ அது விளங்கையிலேன்னு கேளுங்க. இப்போ உங்களை பொது மதிப்பீடு செய்ய போகிறேன். இந்த பொது மதிப்பீட்டில் நீங்கள் என்ன நிவோவில் இருக்கிறீங்க, வாகனத்தை பற்றி எவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க, ரோட்டை பற்றி எவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க, மற்ற நீங்கள் என்ன படிக்கிறீங்க, என்ன செய்கிறீங்களன்னு தெரிஞ்சு கொண்டா உங்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லித்தர எனக்கு சுகமாக இருக்கும். ரைட். பொது மதிப்பீட்டுக்கு இப்போ நீங்கள் தயாரா? ஓகே. ஆ, நம்பர் 1, முதலாவது உங்களுக்கு என்ன பேர்? ஆ, பிளத்து சொல்லுங்க.
தர்சா. தர்சா.
தர்சா. தர்சான பேர் யார் வச்சது?
அப்பா அம்மா.
அப்பா அம்மா. எதுக்காக தர்சாவுக்கு எது அர்த்தம் இருக்கா வைக்கிறதுக்கு?
என் முழு பேர் தர்சிகா, நான் அப்புறம் தர்சாண்டு கூப்பிடுவேன்.
ஓகே. தர்சாண்டு வைக்கிறதுக்கு ஏன் வச்ச நீங்களாண்டு அப்பா அம்மாட்ட கேட்டீங்களா? இல்லை. ரைட். Code de la route எத்தனையாவது தடவை கோட் பாஸ் பண்ணினீங்க?
39.
40க்கு 39. எத்தனையாவது தடவை அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கிறீங்க?
முதலாவது.
முதலாவதுலேயே. ரைட். பெர்மி எதுக்காக உங்களுக்கு தேவைப்படுது? ஏன் எடுக்க வந்த நீங்கள் லைசன்ஸ் பெர்மி ஏன் எடுக்க போகிறீங்க?
இந்த தேவைப்படும், லைசன்ஸ் தேவைப்படும்.
லைசன்ஸ் தேவைப்படும். நீங்கள் விரும்பி வந்த நீங்களா, அப்பா அம்மா பிடிச்சி தள்ளி விட்டவையா, இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துட்டு வந்து வந்த நீங்களா?
நான் விரும்பி வந்தேன். நான் விரும்பி வந்தேன்.
நீங்களா விரும்பி வந்த நீங்கள்?
நான் விரும்பி வந்தேன்.
ரைட், ஓகே. இதுக்கு என்ன பேர்?
Volant.
இதுக்கு
Rétro intérieur.
Break எது?
இது நடு.
நடுவே. எத்தனை பிரேக் இருக்கு? பிள்ளத்தை சொல்லணும்.
Frein moteur இருக்கு. அப்புறம் இது இந்த frein, அப்புறம் frein à main.
மொத்தம் 4 பிரேக். ஓகே, பிரேக்கை பற்றி படிக்க இது நிறைய சொல்லித்தரோம். ரைட், ஓகே. ரோட்டெல்லாம் கருப்பு கலரில் இருக்கிறது உலகம் முழுக்க எதுக்கு? ரோட்டு கருப்பு எதுக்கு கருப்பாக இருக்குது உலகம் முழுக்க?
இதுக்கு கருப்பாக
ரோட்டு ஏன் கருப்பாக இருக்கு?
வேண்டாம், அது charbon போட்டு செய்தது, பெட்ரோலால்.
ஆ,
இல்லை, பெட்ரோல் போட்டு charbon போட்டு செய்தது.
ஓகே. அப்போ பில்டிங்கு சீமெந்து சாம்ப கலர்ண்டா அது சாம்ப கலராக இருக்கணும், அதுக்கு கலர் அடிக்கணும்.
ஆமாம்.
ரோட்டு எல்லாமே ஏன் கருப்பு தெரியாது. ஓகே. இன்டர்செக்ஷன் ரோட்டில் என்னடா பாதையால் அகோசத்ராத் இன்டர்செக்ஷன் வரை இருக்கிறதுனா ஐடென்டிஃபை பண்ண சுகமும் கருப்பு வந்து வெப்பத்தை மேல் நோக்கி தெறிக்க விடாமல் உள்நோக்கி இழுக்கும்ன்றதுக்காக. ரைட். சிக்னல் ரோட்டில் என்ன கலரில் இருக்கு?
சிக்னல்.
டெஃபூஸ் என்ன கலர்?
சிவப்பு, மஞ்சள், பச்சை.
பச்சை, சிவப்பு, மஞ்சள். ஏன் அது பச்சை சிவப்பு மஞ்சள்ல இருக்கு, வேறு கலரில் இல்லாமல்? ரோஸு எல்லாம் வேறு கலர் வச்சிருக்கலாம்,
தெரியும்.
தெரியாது. ஓகே. ஒன் பி சொல்லித்த இருக்காது. முதலாவது உங்களோட கண் பார்க்குற கலர் சிவப்பு, ரெண்டாவதாக பார்க்குற பச்சை. அப்போ எல்லாருக்கும் ஈஸியாக கெதியாக தெரிகிறதுக்காகத்தான் சிவப்பு பச்சை கண்டு வச்சவ. மஞ்சள் என்றது ரெண்டுக்கும் இடைப்பட்ட டைம். ரைட், ஓகே. ரோட்டில் எப்போ அது ஆக்சிடெண்ட்டை பார்த்துருக்குறீங்களா?
ஆம்.
ஆ, ஏன் அந்த ஆக்சிடென்ட்கள் வருது?
Conductor வடிவா பார்க்காததால, இல்லாட்டி அப்படி.
ஓகே, பார்ப்போம். சைக்கிள் ஓடுவீங்களோ?
ஆம்.
மோட்டார் சைக்கிள் இல்லை, சைக்கிள் மட்டும் ஓடுவீங்க. ஆர்எஸ்எஸ்ஆர் 2 எடுத்தீங்களா?
ஆம்.
Okay, right.
சரி, நான் இதோட இந்த பொது மதிப்பீட்டை முடித்துக் கொள்கின்றேன். கூடுதலான கேள்விகளுக்கு சரியாக தான் சொல்லியிருக்கிறீங்கள், நல்ல விஷயம்.
அடுத்தபடி கடைசியாக கேட்கப்பட்ட கேள்வி, விபத்துக்கு காரணி conductor என்று சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் conductor மட்டும் காரணியாக இருக்க இயலாது. HVO என்று சொல்கிற ஹோம் வெஹிக்கிள் ஆர்கனைசேஷன் மனித தவறாக இருக்கலாம், அல்லது வெஹிக்கிள் வாகனங்களின் தவறாக இருக்கலாம், அல்லது காலநிலை ஆர்கனைசேஷன் காலநிலை கோளாறாலையும் விபத்துகள் ஏற்படலாம். சரி, நான் இதோட இந்த பொது மதிப்பீட்டை முடிச்சுக்கொள்கின்றேன். கூடுதலான கேள்விகளுக்கு சரியாக தான் சொல்லியிருக்கிறீர்கள். கடைசியாக கேட்கப்பட்ட கேள்வி, விபத்தின் விளைவுக்கு conductor சாரதி மட்டும் காரணம் என்று சொல்லியிருக்கின்றீர்கள். ஆனால் சாரதி மட்டும் காரணமாக இருக்க முடியாது. அது வந்து HVO என்று சொல்கிறது. H home, V vehicle, O organisation. மனித தவறாக இருக்கலாம், வெஹிக்கிள் வாகனங்கள் பிழையாக இருக்கலாம், ஆர்கனைசேஷன் காலநிலை கோளாறாலையும் விபத்துகள் வரலாம். இது விபத்தின் விளைவுகளை நீங்கள் படிக்கல உங்களுக்கு நல்லா தெரிய வரும். சரி, நீங்கள் இப்போ B வகை பெர்மிக்கு வந்திருக்கின்றீர்கள். B வகைன்றது ஆறாவது. பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் கேட்டகரி பெர்மி 16 வகை இருக்குது. அதுக்கு மேலேயும் permis professionnel வேலைகளுக்காக பெர்மியை பயன்படுத்துகிறவை இருக்கிறோம். VTC, taxi, poids lourd, moniteur auto-école அந்த மாதிரி. நீங்கள் எடுக்க போகிற பெர்மி ஆறாவதாக இந்த படத்தில் இருக்குது. இதுக்கு முன்னுக்கும் ஒன்று இருக்குது, permis à part என்று சொல்கிற சின்ன பிள்ளைகளுக்கு முதல் முதலாக பிறந்து ரோட்டில் அவைகளை கூட்டி கொண்டு வரைக்க அவைக்கு ரோட்டை பற்றி எதுவும் தெரியாது. கேட்குறவையும் இருக்கினம், ரோட்டில் ஏன் கலர்கள் கீறி இருக்குது, லைட்டுகள் எரியுதுன்ட்டு. அதுக்கு பிறகு AM, AMA, அது இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் எடுக்க போகிறது B வகை. இந்த B வகை பெர்மிக்கு ரெண்டு எக்ஸாம் நடத்தப்படுது. ஒன்று code de la route, ஒன்று conduite exam. Code de la ரோட்டில் உங்களுக்கே தெரியும் 40க்கு 35 எடுக்க வேணும். Conduite எக்ஸாமில் வந்து நீங்கள் 31க்கு 20 எடுக்கணும். உங்களோட B வகை பெர்மி இங்கே பாருங்க, ஆறாவதாக இருக்குது இந்த படத்தில். இந்த B வகை லைசன்ஸில் வந்து எட்டு பயணிகள் ஒரு சாரதி ஒன்பது பேர் கொண்ட வாகனம் ஓடலாம். பாரம் தூக்குற வெயிட் தூக்குற வாகனம் என்று சொன்னால் 3.5 T என்று எழுதியிருக்கும். 3.5 தொன்னுக்கு உட்பட்ட நிறை கொண்ட வாகனத்தை நீங்கள் ஓடலாம். சரி, இப்போ வந்து இந்த பெர்மியில் மொத்த புள்ளி நான் 31, நீங்கள் 20 எடுக்கணும்னு சொன்னான். இந்த படத்தை பாருங்க. முதலாவதாக என்ன இருக்குது, எப்படி ஒரு சாரதி ஒரு சாரதியை இருக்கையில் இருக்க வேணுமென்று. அப்போ சரியான முறையில் நீங்கள் இருந்தால் உங்களுக்கு ரெண்டு பூவா கிடைக்கும். இந்த ரெண்டு பூவாவை எடுக்கிறதுக்கு சரியாக நீங்கள் இருக்க வேணும். சரியாக எப்படி இந்த சிஎஸ் ரெத்தவித்தஸ் ஸ்டேரிங் எல்லாத்தையும் சரி செய்யணுமன்றதுக்கு கீழே 10 விஷய அடிப்படையில் நான் இப்போ உங்களுக்கு காட்டித்தாரேன். சரி, குமாஸ்திலே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மெர்சி, நன்றி.